அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லை வல்லம் அவர்கள் சொன்னார்கள் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அபு அல்லாஹ் அல்லாஹு அவர்கள் கூறுவதாக நாளை மறுமையிலே அல்லாஹு அப்புல்லாலமின் ஏழு கூட்டத்தாரர்களுக்கு தன்னுடைய அரிசின் நிழலை அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹுடைய அந்த நிழலை தவிர அந்த மறுமை நாளிலே வேறு யாருக்கும் நிழல் கிடையாது அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா வலிவசல்லம் எண்ணினார்கள் இமாமுன் ஆதிலும் அதில் முதலானவர் யார் என்றால் நேர்மையாக நடக்கக்கூடிய தலைவர் இமாம் நேர்மையாக நடக்கக்கூடிய இமாம் கண்ணியத்துக்குரியவர்களே பலர் இந்த ஹதீதை கொண்டு புரிந்து கொள்வது என்னவென்றால் நேர்மையான இமாம் என்றால் நேர்மையான தலைவர் என்றால் அவர் அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர் அல்லது இஸ்லாமிய ஆட்சி வந்துவிட்டால் ஹலீஃபா என்றுதான் இந்த அர்த்தத்தை இந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை புரிந்து வைத்திருக்கிறார்கள் பலர் இல்ல அல்லாஹ் ஆனால் இமாமுன் ஆதில் என்றால் நேர்மையாக நடக்கக்கூடிய தலைவர் என்றால் யாரிடத்திலெல்லாம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுகிறதோ யாரிடத்திலெல்லாம் பொறுப்புகள் இருக்கின்றதோ அவர்கள் எல்லோருமே இந்த இமாம் என்ற வார்த்தைக்குள் அடங்குவார்கள் இந்த ஹதீதை பொறுத்தவரை இந்த வார்த்தைக்குள் அவர்கள் அடங்குவார்கள் இந்த தலைவர்கள் இந்த பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்ட இந்த தலைவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நேர்மையாக நடந்தால் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் தன்னுடைய அரசின் நிழலை நாளை அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் கொடுப்பான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்லல்லாஹ் வலிவாசல்ல அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள் இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் குல்லுக்கும் மஸ்கூனு ஒவ்வொருவருமே உங்களிலே பொறுப்பாளர்கள்தான் ஒவ்வொருவரும் அவர் அவர்களின் பொறுப்புகளை குறித்து நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள் அல்லாஹு அபுல் ஆலமின் என்னுடைய விசாரணையிலே சாக்குவானாக ஒரு தலைவர் ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஹலீஃபா அந்த நாட்டிற்கு பொறுப்பாளி அவர் அவரின் பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படுவார் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த தலைவர் இந்த ஆட்சியாளர் இந்த நேர்மையாளர் நேர்மையாக இருந்தால்தான் அல்லாஹூர் ஆலமின் இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் அமைதியான முறையில் நிம்மதியான முறையில் அல்லாஹ் வசிக்க வைப்பான் இன்று பார்க்கிறோம் சமூகத்தின் தலைவர்களை இன்று பார்க்கிறோம் நாடுகளின் தலைவர்களை எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் தங்களுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று உலகளாவிய அளவிலே நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் இந்த சமூகம் தன்னுடைய நிலையை சீர்தூக்க வேண்டுமென்றால் அந்த சமூகத்துடைய இரண்டு தலைமுறை இரண்டு இரண்டு மனிதர்கள் சீரான முறையில் இருந்தால்தான் அந்த சமூகம் சீர்வரும் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலகி அவர்கள் சொன்னார்கள் இரண்டு மக்கள் சீராக இருந்தால் அந்த சமூகமும் சீராக இருக்கும் இரண்டு மக்கள் கெட்டுவிட்டால் அந்த சமூகமும் கெட்டுவிடும் அவர்கள் யார் என்றால் அல் சுல்தானு ஒல் உலமா அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் அரசர்கள் மேலும் மார்க்க மார்க்கறிஞர்கள் இந்த இரண்டு கூட்டமும் ஒரு சமூகத்திலே சிறப்பான முறையிலே நேர்மையான முறையிலே நீதியான முறையிலே குர்ஆன் சுன்னாவுடைய அடிப்படை அடிப்படையிலே இருந்தால் அல்லாஹ் அபுல் அலமின் அந்த சமூகத்தையும் சீரான சிந்தனையில் சீரான கூட்டில் அல்லாஹ் வைத்திருப்பாள் இந்த இரண்டு சமூகமும் கெட்டுவிட்டால் அல்லாஹ் அபுல்லாலமீன் அந்த சமூகத்துடைய நிலைமையும் அல்லாஹ் மாற்றி விடுவான் இன்று பார்க்கிறோம் அல்லாஹ் ரபுல் அலமின் நமக்கு இரக்கம் காட்டுவானாக கண்ணியத்துக்குரியவகள் அல்லாஹ்னுடைய சூதர் மஹமது ரசு அல்லாஹ் சொல்லல்லாஹ் வலிவு செல்லம் சொன்னார்கள் ஒர் ரஜுலு ரா இன் ஒரு மனிதர் ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்தாருக்கு பொறுப்பாள் ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்தாருக்கு பொறுப்பாளி அவர் நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவார் அவர்தான் பொறுப்பாளி அந்த பொறுப்பை குறித்து நாளை மறுமையிலே அவர் கேட்கப்படுவார் வல் தூதர் முஹம்ல சொல்லல்லா வலைவசெல்லாம் சொன்னார்கள் அந்த அந்த ஆணுடைய மனைவி ஒரு பெண் தன்னுடைய கணவனின் வீட்டிற்கு பொறுப்பாளி தன் கணவனுடைய சொத்துக்கு பொறுப்பாளி தன் கணவனுடைய பிள்ளைகளுக்கு பொறுப்பாளே தன் கணவனுடைய மரியாதை கண்ணியங்களுக்கு பொறுப்பாளே இதை குறித்து நாளை மறுமையில் அந்த பெண்ணும் கேட்கப்படுவாள் செய்யுது ஒரு அடிமை தன்னுடைய எஜமானருடைய செல்வத்திற்கு பொறுப்பாளி பகுவமஸ் தூதர் முஹமது ரசூலுல்லா சொல்லல்லா ஹலிவசல்லம் சொன்னார்கள் ஆம் ஒவ்வொருவருமே பொறுப்பாளிகள் தான் ஒவ்வொருவரும் அவரவர்களின் பொறுப்புகளை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு ஆசிரியர் அந்த மதரசாவுடைய மாணவர்களுக்கு பொறுப்பாளி ஒரு பள்ளியின் நிர்வாகி அந்த பள்ளிக்கு பொறுப்பாளி ஒரு வீட்டிற்கு ஆண் பொறுப்பாளி அந்த வீட்டுடைய எல்லா சொத்துகளுக்கும் உடைமைகளுக்கும் கண்ணியத்திற்கும் அந்த பெண் பொறுப்பால் அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பொறுப்பிலே அந்த ஆணும் பெண்ணும் வருவார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி உலகத்திலே யாரிடத்திலெல்லாம் ஒரு ஐந்து பேருக்கு ஒருவர் தலைவராக இருக்கிறார் அல்லது ஒரு பத்து பேர் கொண்ட குழுவிற்கு ஒருவர் தலைவராக இருக்கிறார் அவரும் இந்த பட்டியலிலே வருவார் இவர் நேர்மையாக நடந்தால் நாளை மறுமையிலே நாளை அல்லாஹ் அல்லாஹூர் அப்புல்லாலமின் தன்னுடைய அரிசியின் நிழலில் அல்லாஹ் அப்புல் ஆலமின் இவரை அமர வைப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ஹதீஸை நீங்கள் உற்று நோக்கினால் இந்த ஹதீஸை நீங்கள் நன்கு ஆராய்வு செய்தால் உங்களுக்கு புரியும் அல்லாஹு அபுல் அலமின் இங்கே வைக்கின்ற இந்த எண்ணிக்கைகள் அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹ் ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலைவசல்லம் கூறுகின்ற அந்த வரிசைப்படி நீங்கள் அந்த மனிதர்களுடைய சீர்திருத்தத்தை பார்த்தால் ஒரு சமூகம் தன்னுடைய நிலைமையை கொள்வதற்கு இந்த சீர்திருத்தங்கள் போதுமானது இப்படிப்பட்ட சீர்திருத்தத்தை அல்லாஹ் ரபுல் அலமின் ஒட்டுமொத்த சமூக மக்களிடம் இருந்தும் அல்லாஹ் விரும்புகின்ற காரணத்தால் தான் கன்னியத்துக்குரியவர்களை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா ஹலிவாசல்லம் இந்த அமைப்பிலே சொல்லியிருக்கின்றார்கள் என்று இந்த ஹதீத்தை விளக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் கன்னியத்துக்குரியவர்களை நேர்மை நீதி இன்று முஸ்லீம்கள் மத்தியிலே செத்துவிட்ட ஒன்று இல்ல அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர நேர்மை என்பது அவர்களுக்கு நேர்மையாக இருப்பார்கள் அவர்களுடைய குடும்பத்தர்களுக்கு குடும்பத்தார்களுக்கு நேர்மையாக இருப்பார்கள் அவர்கள் மற்றவர்களுக்கென்றால் அந்த நேர்மையும் நீதியிலும் கேள்விக்குறியை போட்டுவிடுவார்கள் அவர் தன்னுடைய சமூகத்திற்கு அல்லது தன்னுடைய ஜமாத்திற்கு தன்னுடைய ஊருக்கு நேர்மையாக இருப்பார் வெளியூருக்கென்றால் வெளியூரிலே வாழக்கூடிய முஸ்லீம்கள் என்றால் அவருக்கு ஒரு நீதி அவருக்கு ஒரு நேர்மை என்று பார்க்கக்கூடிய காட்சிகள் தான் இன்று தமிழ்நாட்டிலும் சரி உலகத்திலும் சரி இல்லாமஷால் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர உலகத்திலே பல பேர்களை பல எண்ணிக்கை கொண்ட குழுக்களை எம்மால் பார்க்க முடிகிறது அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அப்புல் அலமின் எமக்கு அறிவுரை செய்யக்கூடிய வசனத்தை பாருங்கள் சுரத்து நிசாவுடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாவது வசனம் நீங்கள் நேர்மையிலே உறுதியாக இருங்கள் நீங்கள் நேர்மை செலுத்துவதிலே நீங்கள் நிலையாக உறுதியாக இருங்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமின் மூமின்களுக்கு அல்லாஹ் அறிவுரை செய்கின்றார் அல்லாஹுவை சாட்சியாளராக எடுத்து எடுத்துக்கொண்டு நீங்கள் நேர்மையிலே நீதியிலே உறுதியாக இருங்கள் அது உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி அல்லாஹு ரப்பூல் ஆலமின் எப்படி சொல்கிறான் பாருங்கள் அன்புசி அன்புசிக்கும் அது உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் உங்களுடைய பெற்றோர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு பாதகமாக இருந்தாலும் நீங்கள் நேர்மையை கடைபிடியுங்கள் நீதியை செலுத்துங்கள் அவர் ஏழையாக இருந்தாலும் அவர் பணக்காரராக இருந்தாலும் அவர் யாராக இருந்தாலும் சரி நேர்மை என்ற விஷயத்தில் சரியாக நடந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் அல்லாஹூர் ஆலமீன் சொல்லுகின்றார் மன உச்சைகளை பின்பற்றி உங்களுடைய சுய விருப்பங்களை நீங்கள் பின்பற்றி இந்த நேர்மையை இந்த நீதியை நீங்கள் இறந்து இழந்து விடாதீர்கள் யார் அப்படி மனோ இச்சைகளை பின்பற்றி இந்த நீதியை மறுக்கிறார்களோ அல்லது நீதியை விட்டு விலகி செல்கிறார்களோ அல்லாஹு ஆலமின் எல்லாவற்றையும் நுணுக்கமாக அல்லாஹ் கண்காணிக்க கூடியவனாகத்தான் அல்லாஹு அப்புல் ஆலமின் இருக்கின்றான் நாளை மறுமையில் நீதி செலுத்தாதவர்களை அல்லாஹு அப்புல் ஆலமின் பிடித்து விடுவான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்ல வலிவசல்லம் சொன்னார்கள் மாமின் அமீரின் அஷ்ரத்தின் பத்து பேருக்கு ஒரு ஒரு அமீராக இருக்கிறார் நாளை மறுமையிலே அவர் வரும் பொழுது தன்னுடைய இரண்டு கரங்களும் கெட்டப்பட்டவராகவே வருவார் பத்து பேருக்கு ஒருவர் தலைவராக இருக்கிறார் நாளை மறுமையிலே அவர் வரும் பொழுது கைகள் கெட்டப்பட்டவராகவே வருவார் அவருடைய அந்த கையுடைய அந்த கெட்டை அந்த விலங்கை அவர் செலுத்திய நீதிதான் அவிழ்த்துவிடும் அவர் நீதி செலுத்தவில்லை என்றால் கட்டப்பட்ட நிலையிலேயே அல்லாவிற்கு முன்னால் அவர் கொண்டு வரப்படுவார் அல்லாஹ் நம்மை ரப்புல்லாலமின்மை பாதுகாப்பானவர் கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹு அப்புல்லாலமின் அதன் காரணமாகத்தான் எமக்கு அறிவுரை செய்கிறான் சுரத்து நகலுடைய தொண்ணூறாவது வசனம் இந் அல்லாஹ் பில் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் உங்களுக்கு ஏவுகிறான் நீதியாக நீங்கள் நடந்து கொள்ளும்படி நீதியை நீங்கள் கடைபிடி கடைபிடிக்கும்படி அல்லாஹூ ரபுல் அலமின் உங்களுக்கு ஏ இல் குர்பா அனில் இவல் முன்கர் இவல் பகிர்க்கும் அல்லாஹு அபுல் ஆலமின் இன்னும் சில அம்சங்களை அடுக்கிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான் ஏஐக்கும் அல்லாஹ் உங்களுக்கு இதை குறித்து அறிவுரை செய்கின்றான் அல்லாஹ் யார் அறிவுரை செய்வது அல்லாஹ் அறிவுரை செய்கின்றான் நீங்கள் சிந்தனை வருவீர்களா என்று அல்லாஹ் அல்லாஹூ ரூலாலம்மை பார்த்து கேட்கின்றான் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த நீதியில் அல்லாஹுடைய தூதர் முகமது சொல்லல்லாஹ் சொல்லாஹு செல்லம் உங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள் ஃபாத்திமா என்ற ஒரு உயர்குழுத்து பெண்மணி திருடி விடுகிறார்கள் அந்த அந்த பெண்ணுடைய திருட்டு குற்றத்திற்கு அல்லாவுடைய தூதர் முஹமது ரசூல்ல்லா சொல்லல்லாஹ் வலிவசல்லம் அவகள் கைகள் வெட்டப்பட வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறார்கள் ஆனால் இந்த பணக்கார குல பெண்மணி ஆயிற்று புதிதாக இஸ்லாமியற்ற செல்வந்த பெண்மணியாயிற்று என்று சில சஹாபாக்கள் எல்லாம் தங்களுக்குள் ஆலோசனை செய்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகவும் விருப்பமாக இருந்த உசாமா ரதல்லா ஹொனு அவர்களை அல்லாவுடைய தூதருக்கு சிபாரிசுக்காக அனுப்புகிறார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே உசாமா ரதா அல்லாஹ் அவர்கள் சென்று இந்த பெண்மணிக்காக சிபாரிசை செய்தபொழுது அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் வலிவசல்லம் அவர்கள் உசாமா அவர்களை எச்சரித்து விட்டு குத்துபா மின்பரின் மீது ஏறுகிறார்கள் ஏறி சொன்னார்கள் இன்று முன்னால் உள்ள சமூக மக்கள் அழியப்பட்டதற்கு காரணமே பலகீனமானவர்கள் பலகீனமானவர்களுக்கு அல்லாஹுடைய சட்டத்தை செலுத்திவிட்டு பலமுள்ளவர்களுக்கு அல்லாஹுடைய சட்டத்தை செலுத்தாததுதான் இந்த உம்மத்தும் இப்படிப்பட்ட நிலைமையில் ஆகி ஆகி விடு குறித்து நான் எச்சரிக்கின்றேன் இந்த பெண்மணி திருடிய குற்றத்தால் கைகளை வெட்டப்பட வேண்டும் என்று தீர்ப்பு அளித்தேனே அப்படியல்ல என்னுடைய மகள் ஃபாத்திமா ரதி அல்லாஹ் அவர்கள் திருடினாலும் சரி அவர்களுடைய கையையும் வெட்டுவேன் ய அல்லாஹ் இப்படிப்பட்ட நீதி பாருங்கள் இந்த நீதியைத்தான் இந்த நேர்மையைத்தான் ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு ஜமகத்தாரும் ஒவ்வொரு பள்ளியுடைய நிர்வாகியும் கடைபிடித்தால் ஒவ்வொரு ஊருடைய ஜமகத்தாரும் ஒவ்வொரு நாட்டுடைய ஆட்சியாளரும் கடைபிடித்தால் இந்த உலகம் என்றைக்கோ நிம்மதியின் சுவாசத்தை சுவைத்திருக்கும் நிம்மதியின் சுவையை இந்த உலகம் அனுபவித்திருக்கும் இந்த நீதி நேர்மையெல்லாம் இந்த சமூகத்தில் எடுபட்ட காரணத்தால் தான் நீதி நேர்மை என்பது செல்வத்தை முன்னோக்கி அல்லது குடும்பத்தை முன்னோக்கி அல்லது பரம்பரையை முன்னோக்கி அல்லது ஊருடைய அந்த வம்சத்தை முன்னோக்கி செயல்படுத்தப்பட்ட காரணத்தால் வர்களே இப்படிப்பட்ட நிலைமைகளை இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிவசல்லம் அவர்கள் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் நேர்மையான நீதியான ஆட்சியாளராக இருந்தால் தலைவராக இருந்தால் தலைமைத்துவம் என்று யாரிடத்திலே ஒப்படைக்கப்படுகிறதோ அவர் நீதியாக நேர்மையாக அல்லாஹுடைய புத்தகமல் குரானை கொண்டும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் உல்லா சொல்லல்லா வலிவசல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை கொண்டும் நீதியை நேர்மையை கடைபிடித்திருந்தால் நாளை அல்லாஹ் அல்லாஹூர் அப்புல்லாலமின் இந்த கூட்டத்தார்களுக்கு தன்னுடைய அரிசின் நிழலை அல்லாஹ் ஒப்படைப்பான் அந்த கூட்டத்திலே அல்லாஹ் ஹெமக்கும் அல்லாஹ் ஹெமக்கும் அல்லாஹூர் அப்புல்லாலமின் நடத்தை அளிப்பானார்கள்